தந்தை, மகன், தூய ஆவியின் பெயராலே ஆமேன். மாற்கு எழுதிய நற்செய்தியிலிருந்து வாசகம். அதிகாரம் ஒன்று, இறை வசனங்கள் பதினாறு முதல் இருபது முடிய. முதல் சீடர்களை அழைத்தல். அவர் கலிலேயக் கடலோரமாய்ச் சென்றபொழுது சீமோனையும் அவர் சகோதரருமான அந்திரேயாவையும் கண்டார். மீனவர்களான அவர்கள் கடலில் வலை வீசிக் கொண்டிருந்தார்கள். இயேசு அவர்களைப் பார்த்து, என் பின்னே வாருங்கள், நான் உங்களை மனிதரைப் பிடிப்பவர் ஆக்குவேன் என்றார். உடனே அவர்கள் வலைகளை விட்டுவிட்டு அவரை பின்பற்றினார்கள். பின்னர் சற்று அப்பால் சென்றபொழுது செபதேயுவின் மகன் யாக்கோபையும் அவர் சகோதரருமான யோவானையும் இயேசு கண்டார். உடனே இயேசு அவர்களையும் அழைத்தார். அவர்களும் தங்கள் தந்தை செபதேயுவையும் கூலியாளர்களோடு படகில் விட்டுவிட்டு அவர் பின்பற்றினார்கள். இது ஆண்டவரின் அருள்வாக்கு. இறைவா, உமக்கு நன்றி. அன்பு இயேசுவே, உம் அழைப்பை ஏற்று உம் வழியில் சென்ற சீமோன், அந்திரேயா, யாக்கோபு, யோவான் போல் நாங்களும் உம் அழைப்பை ஏற்று உம் வழியில் நடக்க அருள் தாரும். எங்களை எங்களையும் மனிதரை பிடிக்கும் உன்னதமான பணிக்கு பயன்படுத்தும். உமது திருரத்தத்தால் எங்களை கழுவியருளும். பரிசுத்த ஆவியால் எங்களை நிரப்பியருளும். ஆமேன்.